அடியே, இன்னைக்கு நம்ம 8 மணிக்கு தான் வீட்டுக்கு போறோம்.
எந்த ரூட்டுமா? ஏன்னா இங்கே பஸ் வசதி கொஞ்சம் கம்மி தான் நம்ம கிராமத்தில். நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 7 மணிக்கோ 6 மணிக்கோ கூட நீங்கள் போகலாம்.
ஏங்க நீங்க வேற வைத்தியத்தை கொட்டிட்டு நிக்காதீங்க. உங்களுக்கு ஓட்டு வேணா டீட்டெயிலா சொல்லுங்க பேரெல்லாம்.
நான் சொல்லணுமா இவ்வளவு நேரம்? எனக்கே ஓட்டு இல்ல, இவருக்கு ஓட்டுன்ற.
Don't worry, உங்களுக்கும் நான் ஓட்டு வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் நான் வாங்கி தருவேன். இப்போ மேடம், நீங்கள் எதுக்காக ஃபில் பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு இருக்கா அப்படின்ட்டு. போன தடவை நான் ஓட்டு போட்டேன்.
நீ போன தடவை போட்ட அந்த லிஸ்ட் இருக்கு. ஆனா 2004 5ல நீ எங்க ஓட்டு போட்ட?
ஓட்டா மூத்துல தம்மா போட்டிருப்பாரு.
ஏய், நல்ல ஊர்ல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் இப்போ.
அவங்க பூத்து கேட்கல, அவங்க கேட்கறது அந்த வருஷத்துல எந்த ஊர்ல இருந்தீங்க, எங்க ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டாங்க. நான் தெளிவாக சொல்றேன் மேடம். முதல்ல வந்து 1981ன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு வீட்டில் எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க. அப்புறம் 85லயோ 87லயோ மாறி இருக்காங்க, எனக்கு தெரியாது, அப்போ நான் குழந்தை. அதுக்கப்புறம் ஒரு தடவை மாறி இருக்காங்க. 2000லேருந்து 2025க்குள்ள நான் 7 வீடு நான் மாறி இருக்கேன். எந்த வீடுன்னு தெரில. இப்போ அதை எப்படி மேடம் கண்டுபிடிக்கிறது?
ஏய் எப்பா, மாறின உனக்கே தெரியலன்னா சம்மந்தமே இல்லாத எனக்கு எப்படிப்பா தெரியும்?